அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சொர்க்கத்துல நடக்க போற ஒரு தகவலை பத்தி சொல்றாங்க. அப்படி அவங்க சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிக்கவும் செய்யறாங்க. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க, என்ன தகவலை சஹாபாக்களோட பரிமாறிக்கிட்டாங்க, அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த சபையில கிராமவாசிகளும் இருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தகவலை சொல்றாங்க. சொர்க்கத்துல ஒருத்தர் அல்லாஹ்கிட்ட வந்து இப்படி அனுமதி கேட்பாராம். என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், நான் வந்து இங்க விவசாயம் பண்ணிக்கிறேன், எனக்கு நீ அதற்கு அனுமதி தரணும், இங்க விவசாயம் பண்ணி நாங்க இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் நான் வந்து கொடுக்குறேன், சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் அனுமதி கேட்கிறார். அப்ப அல்லாஹு தாலா வந்து அனுமதியும் கொடுத்துட்றான். கொடுத்ததுக்கு பிறகு அவர் வந்து விவசாயம் பார்க்கறாரு, அறுவடை செய்கிறாரு, மகசூலான பொருள் எல்லாம் மலையளவு குமிச்சு வச்சிருக்கார். அப்ப அல்லாஹ் சொன்னானா, இந்த மலையளவு குமிச்சு வச்சிருக்கேல, இதுல இருந்து ஒரே ஒரு ஜீவராசிக்கு கூட நீ வயிறு நிரம்பு வந்து சாப்பாடு கொடுக்க முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா. அப்படிங்கிற இந்த தகவலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப அந்த கிராமவாசிகள்ல ஒருத்தர் வந்து சொன்னாரு, கண்டிப்பா அந்த விவசாயம் பண்றதுக்காக வேண்டிய அனுமதி கேட்டவர் ஒண்ணு குறைஷியா இருக்கணும் அல்லது அன்சாரியா இருக்கணும், ஏன்னா இவங்க தான் வந்து விவசாயிகளா இருப்பாங்க, நாங்கெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கிராமவாசி வந்து இந்த சம்பவத்தை கேட்ட உடனே சொன்னாராம். இதை கேட்டு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சிடுறாங்க. சரி, இந்த தகவல்ல இருந்து, இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு என்னென்ன படிப்பினைகள் கிடைக்குது அப்படின்னா, ஒன்னாவது தகவல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சஹாபாக்களோட நிறைய சந்தர்ப்பங்கள்ல சொர்க்கத்தை பத்தி அதை ஆர்வம் ஊட்டுறதுக்காக வேண்டி அதை அடையணும் அப்படிங்கிறத ஆர்வத்தை சஹாபாக்கள் வழியாக நமக்கு உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய சந்தர்ப்பங்கள்ல இது மாதிரி சொர்க்கத்தை பத்தி ஆர்வம் ஊட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பேசியிருக்காங்க. ரெண்டாவது, சொர்க்கத்துல அல்லாஹ்வும் நாமும் பேசுவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னு இதுல இருந்து நமக்கு தெரியுது. ஏன்னா அவர் வந்து அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்கிறாரு, அல்லாஹ் அதுக்கு அனுமதி கொடுக்கவும் செய்யறான். இப்படி அல்லாஹும் நாமும் பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு அப்படின்னு இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு தெரியுது.
மூணாவது விஷயம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய கிருபையால நமக்கு மனசுக்கு பிடிச்சதை கேட்டு கிடைக்கிற சந்தர்ப்பமும் சொர்க்கத்துல இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அல்லாஹ் தாலா குர்ஆன்லயே சொல்லுவான் இல்லையா, சூரா ஃபுஸ்ஸிலத்துல, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். நீங்க உங்க மனசு என்னென்னலாம் பிரியப்படுதோ அதுவும் உங்களுக்கு கிடைக்கும், நீங்க வாய் திறந்து எதெல்லாம் கேட்கிறீங்களோ அதுவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆன்லயே இதை பத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கான். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நமக்கு என்ன கிடைச்சாலும் சரி, இந்த உலகத்துல நம்ம என்ன கிடைச்சாலும் சரி, இந்த உலகம் சார்ந்து எதை கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை கொடுப்பான் அப்படின்னு தெரியுது. ஏன்னா நான் விவசாயம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு, அதுக்கு அல்லாஹ் அனுமதியும் கொடுக்குறான். அப்ப உலக விஷயங்களை பொறுத்து நாம என்ன கேட்டாலும் அல்லாஹ் சொர்க்கத்துல கொடுப்பான் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய சிந்தனை எப்படி இருக்கணும், ஒரு முஃமினுடைய சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்னதான் உலகத்துல உள்ள எல்லாத்தையும் கொட்டி கொடுத்தாலும் அவனுடைய நப்சு எப்ப சாந்தி அடையும், அமைதியாகும் ஆகும் அப்படின்னா, சொர்க்கமும் சொர்க்கத்தில் உள்ள அந்த அனுபவிக்கக்கூடிய விஷயங்களும் கிடைக்கும் பொழுதுதான் அவன் மனசு முழுக்க முழுக்க நிம்மதி பெறும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்துல இருந்து நமக்கு தெரியுது. ஆறாவது படிப்பினை என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தோழர்களோடு சகஜமா இருக்காங்க. என்னதான் வந்து உலகத்தினுடைய தலைவராக இருந்தாலும் சஹாபாக்களோட பரஸ்பரம் உரையாடி கிராமத்து மக்களை பேச அனுமதிச்சு அவங்க பேசக்கூடிய கருத்துக்களை கேட்டு அவங்க பேசக்கூடிய கருத்துக்களுக்கு வந்து எதிர்வினையாற்றி எவ்வளவு ஒரு எளிமையான தலைவராக இருந்திருக்காங்க அப்படின்னு இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு தெரிய வருது. இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்க புகாரி ஷரீஃப்ல பதிவாகி இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.